அதாவது இப்போ நமக்கே தெரியும், ஹீரோயிச படங்கள் தான் தமிழ்நாடு தாண்டி இந்தியா முழுக்க தலைவிரிச்சாடுது. காரணம், இந்த பேன் இண்டியா கல்ச்சர் அப்படின்னு ஒன்று வந்து ஹீரோக்கள் படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயிசம், ஓவர் பஞ்ச் டயலாகு, அப்புறம் கிளாமர் டான்ஸு, இதெல்லாம் தான் ஃபுல்லாக இருக்குது. சரி, அப்பேற்பட்ட ஹீரோக்கள் சிங்கிளாக நடித்து கெத்து காட்டுறாங்கன்னா கிடையாது, மல்டி ஹீரோ சப்ஜெக்ட் தான் வேணுங்கிறாங்க. அதற்கு காரணம், ஒவ்வொரு லாங்குவேஜ்லையும் ஒவ்வொரு ஹீரோ இருந்தால் மட்டும்தான் நம்ம படம் கல்லா கட்டும் அப்படிங்கிற அந்த விஷயம்லாம் நல்லா தெரியுது. சிங்கிளாக நடித்தா தமிழ்நாட்டை தாண்ட முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்தியா முழுக்க இதே நிலமை தான் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியுது. ஆனால் அதே சமயத்தில் கண்டென்ட் ஓரியன்ட் நல்ல படங்களுக்கும் இங்கே வந்து வேல்யூ இருக்க தான் செய்யுது. ஆனால் அதையெல்லாம் வந்து போகிற போக்கில் ஓடிடியில் தள்ளி விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் இருக்குது. இப்போ கூட பாருங்கள், கொட்டுக்காளி படம் வந்து தியேட்டர் ரிலீஸ் ஆச்சு, ரசிகர்லாம் ஏமாந்தாங்க. உடனே என்ன சொன்னாங்கன்னா, இந்த படம் தியேட்டருக்கான மெட்டீரியல் கிடையாது, ஓடிடி தான் ரிலீஸ் பண்ணும், இது ஒரு உலக சினிமா அப்படிலாம் சொன்னாங்க. இப்போ அதுதான் தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க சினிமா ஆர்வலர்கள். ஏங்க, அந்த படம் ஓடிடிக்கான படம் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி முடிவு பண்ணுவீங்க? மக்கள் தான் முடிவு பண்ணும். ஸோ அப்படிப்பட்ட மக்களுக்கு இந்த மாதிரி படங்களை பார்க்க வந்து ட்ரைனிங் கொடுங்க. திரும்ப திரும்ப இந்த படங்களை பார்த்தா தான் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருந்துவாங்க. அது எப்போ திருந்துவாங்கன்னா, இந்த பேன் இண்டியா படங்கள்ங்கிற பேரில் இந்த ஹீரோயிசம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா ஹீரோஸு, இவங்க படங்கள்லாம் நீங்கள் வந்து ஒழிக்கணும் அல்லது ஒதுக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போ கூட பாருங்க, ஹைதராபாத்தில் இருக்க ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு நான் ஒரே ஒரு வேண்டுகோள் விடுத்துக்கிறேன், நீங்கள் வந்து டைரக்டர் pa ranjith மாதிரியான படங்களை வேணால் பாருங்கள். அதாவது டைரக்டர் Pa Ranjithோட படங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வேணால் நீங்கள் டிக்கெட்டு எவ்வளோ வேணாலும் ஹை ப்ரைஸ் கொடுங்க, 2000 4000 நானே சஜஸ்ட் பண்ணுவேன். ஆனால் இதே அமௌண்ட்டை வெட்டியாக ஹீரோயிசம் பண்ணிட்டு இருக்க இந்த மாஸ் ஹீரோக்கள் படங்களுக்கு மட்டும் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. உங்களோட கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கையில் வைக்கிற அந்த பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் எப்பவுமே ரொம்ப ரொம்ப சீப்பான ப்ரைஸில் அந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் வேணால் அந்த ஹீரோயிச படங்களை பாருங்கள், ஹீரோ ஒர்ஷிப் பண்ணுற படங்களை. ஆனால் நல்ல தரமான இயக்குனரோட படங்களை வேணால் நீங்கள் எவ்வளவு ப்ரைஸ் வேணால் கொடுத்து பாருங்க அப்படின்னு ஹைதராபாத் அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காரு. தெரியாத்தனமாக pa ranjith மாதிரியான இயக்குநர்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே எல்லாரும் அவருடைய ஜாதி என்ன, அவர் வந்து ஏன் ரஞ்சித்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, ஏன் வேற எந்த இயக்குனர் பேரையும் அவர் சொல்லாமல் இருக்காரு அப்படின்னு சொல்லி அவரோட ஹிஸ்ட்ரி ஜாகிரபி எல்லாத்தையும் தேடி அவரை வந்து கழுவி ஊற்ற முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. எது எப்படியோ அவர் சொன்ன விஷயம் நல்லது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்தும் கூட.